என்னமோ பெருசா மறைக்கிற கதிர் நீ, அதான் உன் குரல் இப்படி தடுமாறுது. அவர்கள் பேச ஆரம்பித்த பத்து நிமிடங்களில் பனிரெண்டாவது முறை இதை கூறுகிறாள் அனு. அனு டார்லிங், என் பேச்சு மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா? இதோ இதோ நீ கொஞ்சிறிய இந்த கொஞ்சல் இதுவே காட்டி கொடுக்குது நீ செமையாக பொய் சொல்கிறேன்னு. கதிர்னா ஸ்வீட், எவ்வளோ லவ் இருந்தாலும் அதை வார்த்தையால் பொங்கி பொழியிற ஆளே கிடையாது. உன் வாயால் I love யூன்னு சொல்லி கேட்குறதும் வசிஷ்டர் வாயால் ரிஷி பட்டம் வாங்குறதும் ஒன்று. அப்படிப்பட்ட நீ இன்னைக்கு தானாகவே கொஞ்சி குலையிறேன்னா என் பேச்சை மாற்ற நீ முயற்சி பண்ணுறேன்னு அர்த்தம். நீ மறைக்கிறத நான் கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு நீ நினைக்கிறேன்னு அர்த்தம். சொல்லு, என்ன விஷயம் என்றான். உண்மையில் மலைத்து தான் போனான் கதிர். ஒன்றும் மற்றும் அவனுக்கு நன்றாய் விளங்கியது. இப்போது மட்டுமல்ல, எப்போதுமே அவன் அவளுக்கு தெரியாமல் ரகசியத்தை வைத்து கொள்ளவே முடியாது. அவன் மைண்ட் வாய்ஸை கேட்ச் பிடிச்ச தலை தோனி மாதிரி, இப்போ மட்டும் இல்லை கதிர், எப்போதுமே நீ என்கிட்ட எதையும் மறைக்க முடியாது, மறைக்கவும் கூடாது என்று ஒரே போடாய் போட்டாள் அவள். சப்பா, உங்ககிட்ட எதையும் மறைக்கலானு, நண்பனை பற்றிய விஷயம் வெளியில் சொல்லிக்க வேணாம்னு நினச்சேன். ஓஹோ, அப்போது நான் உனக்கு வெளியாளா? அடுத்த அம்பு அவனை நோக்கி தொலைபேசியிலேயே புறப்பட்டது. ஐயோ டேய் கதிரு, ஏன்டா இப்படி சிக்கி சின்னாவின்ன ஆகிற? தெளிவாக தான் பேசி தொலையேன் என்றவன் மனம் கட்டளையிட, ஐயோ மனசில் இருக்கிறது என் வாயிலிருந்து வெளியில் வரக்கூடாதுன்னு சொன்னேனம்மா என்றான் அவன். சும்மா சமாளிக்காமல் சொல்லு என்னாச்சு என்று அனு தீவிரமாய் கேட்கவும் கதிர் சந்துருவின் வீட்டில் நடந்ததை கூறினான். சரி, இதுக்கு நீ ஏன் ஃபீல் பண்ணுற? சந்துரு என்ன முடிவு எடுத்திருக்கான்னு தெரியல. நேற்று நைட்டிலிருந்து அவன் நந்துக்கிட்ட பேசவே இல்லைன்னு நினைக்கிறேன். அது உனக்கு எப்படி தெரியும் என்றாள் அனு. லூசு, நான் தானே அவன் கூடவே இருக்கேன். லூசா, இப்போதான் டார்லிங்னு கொஞ்சின இருடா, இதுக்கு உனக்கு அப்புறமா பழி வாங்குறேன் என்றவள் மீண்டும், நம்ம நந்துவும் சந்துருவும் சங்க காலத்து காதலர்கள் மாதிரி நிலவை பார்த்தே பேசிப்பாங்க. அதனால் நீ இதையெல்லாம் நினச்சி கவலைப்படாமல் இரு. அப்படியே ஏதாவது கைமீறி போகிற மாதிரி இருந்தால் இருக்கவே இருக்கு அனு அன்கோ, எப்படியாச்சும் தகிடு தத்தம் பண்ணி டும் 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 கொட்டிட வச்சிடலாம் என்றாள் பாவனையாய். அவள் பேச்சில் வழக்கம் போல கதிரும் கவலையை மறந்து சிரித்தான். அவர்களுக்கு எதிர்மாறாய் கவலை கடலில் மூழ்கியிருந்தாள் நந்திதா. வழக்கம் போல சந்துருவிடம் இருந்து வரும் மெசேஜ் எதுவுமே அன்று வரவில்லை. அவளாக ஃபோன் செய்த போதும் அவன் துண்டித்து விட்டான். ஆசை முகம் மறந்து போச்சே, இதை யாரிடம் சொல்வேனடி தோழி. தவறான நேரத்தில் சரியாய் அந்த பாடல் எங்கிருந்தோ ஒலிக்க இன்னும் வாடிதான் போனாள் அவள். இனி வரும் நாளெல்லாம் இதைவிட மோசமாய் இருக்கப் போவது அவளுக்கு தெரியாதே. அவளின் துயரத்திற்கு ஈடாக சோகமாய் இருந்தாள் தீப்தி. தூக்கத்தில் இருந்து விழித்தவள் எழுந்து கொள்ளாமல் படுக்கையில் இருந்தபடியே ஜன்னல் வழியாய் வானை வெறித்தாள்.
வானமும் தான் எத்தனை பாக்கியசாலி. சில மணி நேரங்கள் கதிரவன் இன்றி முகம் கருகி வாடினாலும் அடுத்த சில மணி நேரங்களில் வானுடன் இணைந்து விடுகிறான். அனைவருக்கும் இதுபோல ஒரே ஒரு உறவாவது கிடைத்துவிட்டால் ஆனந்தம் தானே. உறவு என்றதுமே அலையாய் விருந்தாளியாய் வந்தான் தீரஜ் பிரசாந்த். யாரை ஏமாற்றினேன்? எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய ஏமாற்றம் என்று வாய்விட்டு புலம்ப முடியாத நிலை. புலம்புவதற்கு வார்த்தைகளே இல்லாத விரக்தி. அவள் கண்ணீர் சுரபிகள் கூட செயல்படாமல் இருந்தன. இதயம் இறுகி போனது. இலக்கு மறைந்தே போனது. கோபம் மட்டும் பெருகி கொண்டே போனது. ஒரு முடிவுக்கு வந்தவளாய் கட்டிலில் இருந்து எழுந்தவள் நந்திதாவை அழைத்தாள். நந்து, நந்து. ஆ என்ன? நான் இன்னைக்கு கிளாஸுக்கு வரமாட்டேன். ம் ஒரு பிரச்சனை, அதனால் வெளியே போகிறேன். முக்கியமாக நோட்ஸ் எதுவும் இருந்தால் எனக்காகவும் கொஞ்சம் எடுத்து வை, நான் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன் என்றாள் அவள். சந்துருவின் நினைவில் இருந்தவளோ இயந்திரத்தனமாய் ம் என்று தலையாட்டி வைத்தாள். அதே நேரம் எரிச்சலான மனநிலையோடு கல்லூரிக்கு தயாராகி கொண்டிருந்தாள் ஆரு. அவ்வப்போது வின்ஸை மனதிற்குள் திட்டிக் கொண்டும் இருந்தாள். காலேஜில் ஹே ஆரு, தூரத்திலிருந்து தன்னை பார்க்க வந்துவிட்டு மனதை மாற்றிக்கொண்டு திரும்பி நடந்தவளை கண்டுபிடித்து விட்டான் வின்சன். வி வா வா, என்ன வந்துட்டு பாதியிலேயே திரும்பி போகிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சென்னிக்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சி மறந்து போயிட்டேன், அதான் அவளை மறுபடியும் பார்க்க போனேன் என்றாள் அவள். என்னதான் சிரிக்க முயன்றாலும் அவள் குரலில் முகத்திலும் போலித்தன்மை அப்படியே தெரிந்தது. என்ன ஆறு, நைட்டெல்லாம் தூங்கவே இல்லையா நீ? ஏன் அப்படி கேட்குற? இல்லை, கண்ணெல்லாம் சிவந்து இருக்கே. அது எல்லாம் ஒன்றும் இல்லை. ம் ஆனால் நான் தான் சரியாக தூங்கவே இல்லை. இப்போது எனக்கு இந்த செய்தி ரொம்ப தேவையா என்பது போல முறைத்தாள் ஆறு. அவள் கண்களிலிருந்து வந்த தீ அவனது முதுகு தண்டையே கொளுத்தி இருக்கும். பா, முட்டைக்கண்ணி எப்படி முறைக்கிறா பாரேன், கடவுளே என்னை காப்பாற்று என்று அவன் கெஞ்சிய நேரத்தில் ஆருவின் பின்னால் நடந்து வந்தான் ஹம்சா என்கிற அவனது வகுப்பு நண்பன் ஹம்சவர்தன். இதோ பாரு, எல்லாம் இந்த ஹம்சாவினால் தான் என்று அவன் கை காட்ட, எவ அவ என்று கோபத்தோடு திரும்பியவள் பின்னால் இருந்த புதியவனை பார்த்ததும் அசடு வழிந்தாள். ஹம்சான்னு சொன்ன என்று கேள்வியுடன் பார்த்தவள், இவன்தான் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஹம்சவர்தன் என்று அவன் தோளில் வின்ஸ் கை போட்டு நிற்க, கோபம், பொறாமை, வெட்கம், அசடு என்ற நவரசங்களையும் வெளிப்படுத்தியது ஆருவின் முகம். பிரசாந்தின் வீட்டை அடைந்திருந்தாள் தீப்தி. தன்னிச்சையாய் அவளின் கண்கள் அந்த வீட்டு பக்கத்தில் இருந்த பெயர் பலகையை பார்க்க அதில் தீரஜ் பிரசாந்த் என்று அவனின் பெயரும் இருந்தது. ம், பேரு கூட பாதிதான் உண்மையா ஆண்டவா என்று தலையில் அவள் கை வைத்த போது வாசலுக்கு வந்திருந்தான் தீரஜ். தீப்தி வா வா. அவளை பார்த்த சந்தோஷத்தில் தான் இந்த வீட்டில் உரிமையாய் இருக்கிறோம் என்பதை கூட அவன் உணரவில்லை. ஹாய் தீரஜ் என்று அவன் பெயரை அழுத்தமாய் அழைத்தாள் தீப்தி. வா வா என்று அவளை வரவேற்று அவன் இரண்டடி எடுத்து வைத்து அப்போதுதான் அவள் அழைத்த பெயரை உணர்ந்து அதிர்ச்சியாய் நிமிர்ந்தான்.
எங்கே பார்த்தாலும் ஊழல், லஞ்சம், பொய், பித்தலாட்டம் இப்படி நடக்கும்போது ஒரு அநியாயமான கோபம் மின்னல் வேகத்தில் வந்துட்டு போயிடும். ஆனால் நமக்கு பிடிச்சவங்க சின்னதாக ஒரு பொய் சொல்லிட்டா அவங்க காலில் விழுற வரைக்கும் நமது கோபம் போகவே போகாது. இது கோபத்தின் முதல் அழகு. அதே போல் கோபத்தில் யார் பெத்த புள்ளையோ கிளி கிளின்னு கிழிப்போம். எரிச்சலை தவிர எந்த உணர்வும் வராது நமக்கு. ஆனால் நமக்கு ரொம்ப பிடிச்சவங்கள கொஞ்சம் திட்டினோம்னா அவங்கள விட நாம தான் அதிகமாக ஃபீல் பண்ணுவோம். இது கோபத்தின் இரண்டாம் அழகு. கத்தியை எடுத்தவனுக்கு கத்தியால் தான் சாவுன்னு சொல்கிற மாதிரி கோபப்பட்டவனின் மனது உடனே நிம்மதியை அடைந்து விட்டதாய் சரித்திரமே இருக்காது. கோபத்தை தந்தவனையும் அதை பெற்றவனையும் கோபம் விட்டே வைக்காது. இது மூணாவது அழகு. இந்த மாதிரி சூழ்நிலையில் தான் இருந்தாள் தீப்தி. அவள் எதிரில் நிற்பவன் யார்? அவளின் பிரசாந்த். அவளுக்குள் காதலை விதைத்தவன், காதலை உணர வைத்தவன், அன்பிற்கும் வசதிக்கும் சம்பந்தமே இல்லை என்று உணர்த்தியவன். அவனை கோபிப்பது அவளின் பாதியை பிரித்து எடுப்பது போல் வலித்தது. மயக்க மருந்து இல்லாமல் அறுவை சிகிச்சை செய்வது போல துடிக்க வைத்தது. அவன் முன்னிலையில் அவள் சுக்குநூறாய்த்தான் போனாள். அவள் இதயத்தில் ஏதோ ஒன்று சுரீர் என்று தைத்தது. ஆனாலும் பெண்ணல்லவா, மனோதிடம் என்பது இயல்பிலே வரமாய் பெற்ற பிறவி ஆயிற்றே. கொஞ்சமும் கலக்கத்தை காட்டாமல் பேச்சினை தொடங்கினாள். தான் தீரஜ் என்று அழைத்ததும் நடுங்கி போய் நின்றவனை பார்த்து சிரித்தாள். என்ன தீரஜ், நான் உங்கள் வீட்டுக்குள்ளே வரலாம் தானே? அம்மா இருக்காங்களா தீரஜ்? அவன் பெயருக்கு மட்டும் சற்று அழுத்தமாகவே அழுத்தம் கொடுத்தாள். அவள் பேச்சினை கண்டு கொண்டவனுக்கு மனதில் பாரம் கூடியது. தான் மாட்டிக்கொண்டோம் என்ற எண்ணத்தை விட என்னவள் உண்மையை அறிந்து கொண்டு கலங்கி நிற்கின்றாளா என்ற கேள்வி அவனை பெரிதும் மாட்டியது. எதுவும் பேசாமல் அவள் விழிகளுக்குள் வலியை தேடினான். தன்னவளின் காயத்தை போக்குவது தன் கடமை என்று எண்ணினான். அவனுக்கு சளைக்காமல் அவனின் பார்வையை எதிர்கொண்டாள் தீப்தி. மறந்தும் கூட தனது வலியை விழிகளில் தேக்கி வைக்கவில்லை அவள். கல்லூரியில் அனைவரின் பார்வையிலும் பவனி வரும் திமிர் பிடித்த தீப்தியாகவே தோற்றமளித்தாள் அவள். நீங்கள் என்னை எதிர்பார்க்கவில்லையோ தீரஜ்? ரொம்ப அதிர்ச்சியில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தீபா, மன்னிக்கணும், என்னை அப்படி கூப்பிட வேணாம். என் பெயர் தீப்தி. எல்லோருக்கும் நான் தீப்தி மட்டும்தான். உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி என்ன அழைக்க வேணாம். அதுவும் ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு பேர் சொல்லி பழகிற குணம் எனக்கு இல்லை என்றாள் அவள். கள்ளிச்செடியை கொத்தாய் பிடுங்கி இதய கூட்டுக்குள் அடித்தது போல விவரிக்க முடியாத வலி அவனுக்குள் பரவியது. அவள் தன்னை விட்டு விலகுகிறாள் என்பதை உணர்ந்து நின்று கொண்டிருந்தான் தீரஜ். உருவம் மட்டும் அங்கு நிற்க அவனின் மூளையோ மரத்து விட்டது. எனக்கு கால் வலிக்கிறது, இப்படிதான் வீட்டுக்கு வந்த விருந்தாளியை வரவேற்பீர்களா என்றாள் தீப்தி. சட்டென சுதாரித்தவன் சுற்றியும் முற்றியும் பார்த்தான். அவன் அன்னை அங்கு இல்லை என்றவுடன் என் கூட வா என்றபடி அவள் கையை பிடித்து கொண்டு இழுத்து கொண்டு தோட்டத்திற்கு போனான். விடுங்கள் தீரஜ், என்ன பண்றீங்க? விடுங்க தீரஜ், பிரசாந்த் விடு என்று உச்சஸ்தாயில் அவள் கத்தவும் கையை விடுவித்து அவள் முன் மண்டியிட்டான் தீரஜ் பிரசாத்.
தீபா, என்னை அப்படி கூப்பிட வேணாம். என்னை கொஞ்சம் பேச விடு. மீண்டும் நான் ஏமாறணுமா? நான் உன்னை எப்பவும் ஏமாற்றணும்னு நினைக்கல. எந்த காலத்தில் என்றாள் அவள் விரக்தியாய். இறந்த காலத்திலையும் சரி, இந்த நிகழ்காலத்திலையும் சரி, நம்ம எதிர்காலத்திலையும் சரி, உன் மேலே நான் வச்ச காதல் மாறவே மாறாது தீபா. என் மரணம் மட்டும்தான் என்னை உன்னோட பிரித்து எடுக்கும். அவன் வார்த்தையில் நடுங்கித்தான் போனாள் அவள். எனினும் சில நொடிகள் தான். அவன் முகத்தை பார்த்ததுமே இவன் என்னிடம் பொய் உரைத்து இருக்கின்றான் என்று அவளை நினைவுபடுத்தி கொண்டாள். போதும் சார், இந்த மாதிரி எத்தனை தடவை டைலாக் பேசி இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியும். வீணா மறுபடியும் என்னை முட்டாள் ஆக்கலாம்னு முயற்சி பண்ண வேணாம். என்னை காயப்படுத்தணும்னு நினச்சி வார்த்தையை கொட்டாத தீபா. உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? உங்கள் அம்மாவை நான் பார்க்கணும், வழியை விடுங்க. முடியாது தீபா, நான் சொல்ல வர்றதை கேட்டுட்டு எங்கே வேணாலும் போ. முடியாது என்றவள் நிற்காமல் அவனை விலகி நடக்க அவனது கையில் அவளின் துப்பட்டா சிக்கியது. கண் இமைக்கும் நொடியில் துப்பட்டாவால் அவள் கைகளை கட்டி தன் அருகில் பலவந்தமாய் அமர வைத்தான் தீரஜ். அவள் என்னதான் திமிரினாலும் அவன் பிடியிலிருந்து விடுவித்து கொள்ள முடியவில்லை. ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேட்டுட்டு அப்புறமா போ தீப்தி. எனக்கு உன்னை எப்படி பிடிச்சு வைக்கணும்னு தெரியல. நீ என்னை விட்டு ஒரு அடி நகர்ந்து போனாலும் என்னை விட்டு ஒரு அடியாக விலகிற மாதிரி இருக்குது. எப்படியும் நான் வேணாம்னு முடிவு பண்ணி இருப்பேன். தூக்கு தண்டனை அனுபவிக்கிற கைதிக்கு கடைசி ஆசையை நிறைவேற்ற மாதிரி நான் பேசுகிறத கேட்டுட்டு போயேன் என்று கெஞ்சினான் அவன். முகத்தை வேறு பக்கமாய் திருப்பி கொண்டாள் தீப்தி. ஆனால் முன்போல் அவனிடம் இருந்து ஓட முயற்சிக்கவில்லை. அதுவே சம்மதமாய் எடுத்துக்கொண்டு பேச ஆரம்பித்தான் அவன். எனக்கு உன்னை பார்த்ததுமே பிடிச்சது தீபா. நீ அழகாக இருக்கேன்னு இல்லை, அது இனக்கவர்ச்சி இல்லை. உன்னை மாதிரி அழகான பொண்ணுங்களை பார்க்காமல் வளர்ந்தவன் இல்லை நான். ஒவ்வொரு வார்த்தையாய் அவளுக்கு புரியும்படி எடுத்து கூறினான் தீரஜ் பிரசாந்த். இது எதுவுமே இல்லாமல் எனக்கும் உனக்கும் ஏதோ உறவு இருக்குன்னு நான் நம்பினேன். உன்னை பார்த்ததுமே நீ எனக்கு மட்டுமே சொந்தமானவள்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் உன்கிட்ட பேச முயற்சி பண்ணினேன். உன்கிட்ட பேசின சில நிமிடங்களிலே உன்னை பற்றி என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. உன் ஒவ்வொரு பேச்சிலும் வசதியான வாழ்க்கை உனக்கு எந்த அளவு காயத்தை கொடுத்துருக்குன்னு என்னால் உணர முடிந்தது. அதனால தான் நான் என்னுடைய அடையாளத்தை உனக்கு சொல்லலை. அதுக்கு பேர் பொய் சொல்லியாவது உன்னை அடையணும்னு எண்ணம் இல்லை. உனக்காக எதை வேணும்னாலும் விட்டு கொடுத்துடலாம்னு ஒரு எண்ணம். உன் சந்தோஷத்துக்கு முன்னாடி நான் பொய் சொன்னது எனக்கு பெருசாக தெரியலை. ஆனால் அதே நேரம் இதை கடைசி வர சொல்லாமல் உன்கிட்ட மறைக்கணும்னு நான் நினைக்கவும் இல்லை. நானே உன்கிட்ட உண்மையை சொல்லியிருப்பேன். உன் சோகத்துக்கு காரணம் பணமோ வசதியான வாழ்க்கையோ இல்லை தீபா, உன் அப்பா தீரஜ். ஒரு அப்பா பொண்ணுக்கு கொடுக்க வேண்டிய பாசத்தையும் சேர்த்து தான் நான் உனக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன் என்றான் அவன்.
நீ நினைக்கிறது தப்பு. இதுதான் சரின்னு என் கருத்தை உன் மேலே திணிக்க எனக்கு விருப்பம் இல்லை. அதனால தான் என் குடும்ப பின்னணியை பற்றியே எதையும் சொல்லலை. ஆனால் அதுக்காக நான் உன்னை பொய்யா காதலிச்சேன்னு ஆகிடுமா தீபா? என் பேச்சில் பொய் இருந்ததா? உன்னால் எப்படி என் காதல் பொய்ன்னு நினைக்க முடியுது? கோபம் வரும், அதுவும் என்னை நீ கண்ணை மூடிட்டு நம்பும்போது. நான் உண்மையை மறைச்சது பெரிய தப்பு. ஆனால் அதுக்காக என்னை விட்டுட்டு போயிடாத தீபா. என்னடா பிச்சை கேட்குற மாதிரி கெஞ்சுறானே அல்லது வற்புறுத்துறானே நினைக்காத. ஒரு உறவை வேணாம்னு தூக்கி வீசிட்டு போகிறது ரொம்ப சுலபம். ஆனால் அதே உறவை மீண்டும் பெறுவதோ அல்லது இன்னொருத்தர் மூலமாய் அந்த அன்பை பெறுவதோ நடக்காத காரியம். ஒரு துளி விஷத்தை பாலில் கலந்த மாதிரி உன் கோபத்தில் நம்ம உறவை மொத்தமாக தூக்கி எறியாத. இது என்னோட கோரிக்கை தான், கட்டளை இல்லை. சாரி, அம்மா உள்ளதான் இருக்காங்க, போய் பாரு என்றவன் அவள் கைகளை விடுவித்து விட்டு விடுவிடுவென நடந்தான். தீரஜின் அன்னையை பார்க்கும் தைரியம் தனக்கு இப்போது இருக்கிறதா புரியவில்லை அவளுக்கு. தான் நினைத்தது என்ன, இங்கு நடந்தது என்ன? தலை லேசாய் வலிக்கவும் வந்த வழியே திரும்பிச் சென்றிருந்தாள் தீப்தி. அவள் வெளியேறுவதை பார்த்த தீரஜ் சில நிமிடங்களில் காரை எடுத்துக்கொண்டு சாலையில் அவளை சந்தித்தான். தீபா, தீப்தி, காரில் ஏறு, நான் உன்னை பத்திரமா விட்டுட்டு போகிறேன். வேணாம் ப்ளீஸ் தீப்தி. முடியாது, உன் மேலே சத்தியம். நீ என்னை வான்னு கூப்பிட்ற வரைக்கும் நானாக வந்து உன்னை தொல்லை பண்ண மாட்டேன். இதுதான் கடைசி, போதுமா வா. கேள்வி தந்தவனே பதிலும் தந்தது போல அவளுக்கு என்ன தேவையோ அது அவன் வாயாலேயே வந்தது. இப்போது இருக்கும் மனநிலையில் அவளால் சண்டை போடவும் முடியவில்லை, அதே நேரம் மன்னிக்கவும் முடியவில்லை. இப்போதைக்கு அவன் அவளது கண்களில் படாமல் இருந்தாலே போதும் என்று அவள் நினைக்க அதையும் தீரஜை கூறியிருந்தான். ஒரு விஷயத்தை மட்டும் நன்கு உணர்ந்தாள் தீப்தி. தீரஜ் அவளை பற்றி நன்றாய் தெரிந்து வைத்திருக்கிறான். பதில் ஏதும் பேசாமல் காரில் ஏறிக்கொண்டாள். அதுவே அவனின் வார்த்தைக்கு அவள் கூறும் சம்மதம் என்று புரிந்து கொண்டான் தீரஜ். போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. காதலா I love you என்று சொன்னாள் பெண்மணி. இதுதான் காதல் எக்ஸ்பிரஸ் துள்ளலுடன் பாடிக்கொண்டிருந்தான் கவின். என்ன தல, ஒரு வாரமாய் செம குசிதான். நம்ம நீலாம்பரி கூட இப்போ எல்லாம் ரொம்ப ராசி ஆகிட்ட போல என்றான் அருண். அதை ஏன் மச்சி கேட்குற? ஒரு பக்கம் தீப்தி, ஒரு பக்கம் ஜெனின்னு சார் அப்படியே திருப்பரங்குன்றம் முருகர் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கான் என்றான் செல்வன். டேய் அடங்குடா, நானே என்னைக்காச்சும் தான் சந்தோஷமாக இருக்கேன், அது பொறுக்கலையா உனக்கு என்றான் கவின். என்னமோ நடக்குது தல, ஆனால் நீ சொல்ல மாட்ற. ஏண்டா கவின், இன்னுமாடா இந்த உலகம் நம்மளை நம்புது என்று சிரித்து கொண்டான் கவின். சந்துருவின் வீட்டில் தனது துணிமணிகளை பெட்டியில் வைத்தபடி ஹாலில் இருக்கும் மகனிடம் குரல் கொடுத்தார் நளினி. சந்துரு, என்னம்மா நீயும் உங்கள் அப்பாவும் கிளம்பலையா? எங்க? ஊருக்குடா. யார் ஊருக்கு என்று கர்ஜித்தார் ஞானப்பிரகாஷ்.
எங்கள் ஊருக்குத்தான் என்று உடனே பதில் வந்தது. போகலாம் அப்பா என்றான் சந்துரு இடை புகுந்து. என்னடா அன்னைக்கு தான் ஏதோ நான் உங்கள் புள்ளேன்னு வசனம் பேசுகிறேன், இப்போ என்னாச்சு? இப்போவும் அதை தான் சொல்கிறேன், கொஞ்சம் திருப்பி கொடுக்க வேண்டிய கணக்கு பாக்கி இருக்குது, ஸோ போகலாம் என்றான் சந்துரு. என்னால் முடியாது என்றார் அவர். அப்பா உங்களுக்காக நான் உங்கள் பேச்சை கேட்குற மாதிரி எனக்காக ஒரு தடவை வாங்க, உங்களுக்கு பிடிக்காதது எதுவும் அங்கே நடக்காது என்றான். அவரும் பதில் பேசாமல் தோளை குலுக்கி கொண்டார். அடுத்த சில நிமிடங்களிலே சந்துருவும் ஊருக்கு வருகிறான் என்ற செய்தி நந்துவை அடைந்தது. பிரபு அத்தான், ஒரு வாரமாய் என்கிட்ட பேசாமல் கண்ணாம்பூச்சி ஆடுறீங்களா? ஊருக்கு வாங்க, உங்களை படுத்தி எடுக்கிறேன் என்று தனக்குள் பேசிக்கொண்டாள் நந்திதா. தானே பாடாய் படப்போவது தெரியாமல்.